Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
நீலகிரி மாவட்டம் உதகையில் நூற்று இருபத்து ஆறாவது மலர் கண்காட்சியை தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா தொடங்கி வைத்தார். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் கோடை சீசனை முன்னிட்டு மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பத்து நாட்கள் நடைபெறும் நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியை அரசு தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் முதன்மை செயலாளர் அபூர்வா ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மலர் கண்காட்சியின் நுழைவு வாயில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல குழந்தைகளை கவரும் வகையில் முப்பது அடி உயரத்திற்கு ஒரு லட்சம் ரோஜா மலர்களால் டிஸ்னி வேர்ல்டு எண்பதாயிரம் வண்ண ரோஜா மலர்களை கொண்டு ஊட்டி மலை ரயில், தேனி முயல் போன்ற உருவங்கள் செல்ஃபி ஸ்பாட்டாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதனை கண்டு ரசிக்க தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநில சுற்றுலா பயணிகள் பூங்காவிற்கு வந்த வண்ணம் உள்ளனர்.
எங்க ஊர் கிளைமேட் கம்பேர் பண்ணா இது ரொம்பவே பெட்டர், வே ஃபார் பெட்டர். எங்க ஊர்ல எல்லாம் அந்த மாதிரி பார்க்கவே முடிய மாட்டேங்குது. இப்போ பெங்களூர் ஃபர்ஸ்ட் இருக்கலாம், ஆனா இப்போ இப்படி பார்க்கவே முடிய மாட்டேங்குது.
கார்டன் மெயின்டைன் பண்றது தண்ணி இல்லை.
ஆனா மெயின்டைன் பண்றதுக்கு தண்ணி ஷார்டேஜ் ஆயிட்டு இருக்கு பெங்களூர்லயே. ரொம்ப நல்லா இருக்குது இங்க. Must visit place. Garden பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப கிளீனா இருக்கு, பிளசண்டா இருக்குது. அந்த கிரீனரிஸ் நல்லா இருக்குது. ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு பசங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
பெங்களூர் ஹீட்டை தப்பிக்கிறதுக்காக ஊட்டி வந்தோம். இந்த மாதிரி ஒரு அழகான பொருட்காட்சி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஊட்டி பெங்களூர்ல இருந்து எந்த மெயின்டெனன்ஸும் இல்லை, ஃப்ளவர் கார்டனும் இல்லை. இதை பார்க்கறதுக்கோசமே பசங்க எல்லாரும் வெக்கேஷனுக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம். இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணவங்களுக்கு நாங்க நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் பண்றோம். ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்க, இ பாஸ் வந்து ஒரு ஈஸியான லிங்க் இருக்கு. அதுல நீங்க உங்களோட டீடைல்ஸ் போட்டு சப்மிட் பண்ணாலே போதும். எத்தனை பேர் ஒரு வண்டியில இருந்தாலும் ஒரு வண்டிக்கு ஒரு இ பாஸ் போதும். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ்.
நான் சென்னையிலேருந்து செம்ம ஹாட்டாக இருக்குது, வெயிலாக இருக்குது, அங்கே இருக்கவே முடியல. எங்கள் ஊட்டியில் செம்ம சில்னஸாக இருக்குது. நாங்கள் வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு. ரெயின் ரெயின்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா மழைலாம் வருது, என்ஜாய் பண்ணுறோம். இங்கே ஃப்ளவர் ஷோ வந்திருக்கோம் இன்னைக்கு. நான் டூ டைம்ஸ் ஊட்டி வந்திருக்கேன். ஆனால் ஃப்ளவர் ஃப்ளவர் ஷோக்கு இப்போ தான் வந்திருக்கேன். செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்கும்போது இவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்கா, இப்படியெல்லாம் பண்ணலாமான்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் எல்லாத்தையும் ஆச்சரியமாக பார்க்குறேன். ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்கும்போது அங்கேயே நின்றுடுறேன் கொஞ்ச நேரம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. செம்ம ஹாப்பியாக இருக்குது. குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கேருந்து போகவே மனசு வராதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி ஊட்டி வந்திருக்கோம் நாங்க, ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கேன் நான். அந்த ஃப்ளவர் ஷோ நான் பார்த்தது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளவர் ஷோ பார்க்கறது. ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ட்ரன்ஸே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கிளைமேட்டும் அண்ட் சூப்பரா இருக்கு. நேத்து இன்னும் மிஸ்ட்டு க்ளவுடியா நல்லா சூப்பரா இருந்தது. இன்னைக்கு நல்லா இருக்கு. திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு அப்படியே ஒரு சில்னஸ் ஒரு ஃபார்ம் ஆகுது. அடிக்கிற வெயில்ல காலையிலயும் சாயந்தரமும் தண்ணி ஊத்தலன்னா செடி அப்படியே வாடி போயிடுது. இவ்வளோ ஃப்ளவர்ஸை அப்படியே கலர் வைஸா அரேஞ்ச் பண்ணி ஒரு ஒரு தீம் ஒன்று செட்.